உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். இந்த கடந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேளாண் திருவிழா 2024 சக்தி பொறியியல் கல்லூரியில வந்து வளாகத்துல ரொம்ப அருமையா நடந்ததுங்க. அதுல எடுத்த ஒரு வீடியோ தான் இங்க நம்ம கொடுக்க போறோம். ஆமாங்க, வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் லேட்டா நான் ரிலீஸ் பண்றேன். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நாட்டு மாடுகள், நாட்டு இன நாய்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முட்டுக்கிடாய்களோட கண்காட்சி ரொம்ப சிறப்பா நடந்ததுங்க. இதுல கடந்த பதிவுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாட்டின நாய்களையும் நாட்டின காளைகளை பத்தின வீடியோவை முழுமையா பார்த்திருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம இந்த முட்டுக்கிடாய்களை பத்தி எத்தனை கிடாய்களை கொண்டு வந்திருந்தாங்க, என்னென்ன வகையான கிடாய்களை கொண்டு வந்திருந்தாங்க, அதர்களை எப்படி வளர்த்திட்டு இருக்காங்க அந்த உரிமையாளர்கள் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்க போறேங்க. அதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கள் பிடிச்சிருந்துன்னா வீடியோக்களை வந்து நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேர் விஷாக். நான் வந்து பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் விபி ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஃபார்ம்ஸ் வச்சுருக்கோம்.
பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கீங்க. ஃபார்ம்ஸ் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க
எத்தனை கிடாய்களை கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
ப்ரோ, இன்னைக்கு ஒரு 19 கடா கொண்டு வந்திருக்கோம்.
19 கிடாய்களை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ.
அடேங்கப்பா, பெரிய கட்டுத்தறியா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம் ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
சரிங்க. இந்த கண்காட்சிக்கு வர்றது இதான் முதல் முறையா இல்ல ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
இல்லை, போன வருஷம் ரெண்டாவது முறை இப்போ இந்த ஒரு.
இப்ப ரெண்டாவது முறை வந்திருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ.
இதற்கு ஏதாவது பரிசு ஏதாவது கொடுத்தாங்களா போன கண்காட்சியில?
போன வருஷம் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் நம்ம கடாய் தான், ரெண்டு கடா.
ஃபர்ஸ்ட் செகண்ட் ரெண்டுமே நீங்க தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் பிரதர்.
நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ.
அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிடாய்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நிறைய இனங்கள் இருக்கு. கோங்கு, குறும்பை, நாட்டு வெள்ளாடு அப்படி நிறைய இனங்கள் இருக்கு.
ஆமாம்,
இது என்ன வகையை சேர்ந்தது?
இது நாட்டு கிடா, நாட்டு கிடா, நாட்டு வெள்ளாடு இல்லை ப்ரோ, நாட்டு செம்பரியில ஒரு பிரீடு.
நாட்டு கிடாய் தான். நாட்டு வெள்ளாடுன்னு சொல்லுங்க. ஓ, செம்மறியில நாட்டு கிடாய்.
ஆமாம் ப்ரோ.
ஓகே. என்ன வயசு ஆகுதுங்க இதுக்கு?
இவருக்கு 6 பல்.
6 பல்.
ஆமாம்
சரிங்க பிரதர். இப்ப பொதுவா வந்து ஆடுகள் வளர்த்துங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம். நம்ம கிராமப்புறங்கள்ல நிறைய பேர் வளர்த்துவாங்க.
ஆமாம் ப்ரோ. கண்டிப்பாக ப்ரோ.
ஆனா கிடாய்கள் வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு தனி கலைன்னு தான் சொல்லணும். நம்ம தென் மாவட்டங்கள்ல வந்து சிறப்பா நடந்துட்டு இருக்க ஒரு கலை இல்லைங்களா?
கண்டிப்பாக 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 ப்ரோ.
இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல கோயம்புத்தூர்ல நம்ம கொங்கு பெல்ட்ல வளர்த்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது. இப்போ இந்த கிடாய்கள் வளர்ப்பு எவ்வளவு ஈஸியானது இல்ல கஷ்டமானது, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
ப்ரோ, கெடாய் வளர்ப்பு பொறுத்த அளவுக்கு கஷ்டங்கிறது இல்லை ப்ரோ.
இல்ல
நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டோட வந்து பண்ணும்போது அது கஷ்டமா தெரியாது ப்ரோ.
கஷ்டமா தெரியாது.
ஆமாம் ப்ரோ. அது வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணால் அது கஷ்டம்.
சரி சரி,
இன்ட்ரெஸ்டோட பண்ணா அது என்ன பண்ணாலும் பிரச்சனை கஷ்டமா தெரியாது ப்ரோ.
கஷ்டமா தெரியாது இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆர்வத்தின் காரணமா செய்யறனால.
ஆர்வத்தின் காரணமாக செஞ்சா தான் வந்து கஷ்டமா தெரியாது.
இப்ப 19 கிடாய்கள் வச்சிருக்கீங்க, எப்படி மெயின்டைன் பண்றீங்க? ஒரு ஆள்னால இத்தனையும் மெயின்டைன் பண்ண முடியாது இல்லைங்களா?
எல்லாமே பிரதர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க ப்ரோ.
சரிங்க.
அவங்க எல்லாத்தோட சப்போர்ட்னால தான் வந்து இன்னைக்கு விபி ஃபார்ம்ஸ்னு ஒன்று உருவானது காரணமே பிரதர்ஸ் தான், எல்லாருமே தான்.
ஓகே. நண்பர்கள் எல்லாம் இணைஞ்சு நடத்திட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
நண்பர்களோட பிரதர்ஸ் எல்லாருமே.
பிரதர்ஸ்.
ஆமாங்க, எல்லாம் கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா
ஓகே, சகோதரர்கள் இணைஞ்சு நடத்திட்டு இருக்கீங்க. சிறப்பு பிரதர். இப்போ ஒரு கெடாய் வளர்த்தணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும், எது எது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கிடாய் வளர்ப்புல ஈடுபடணும்?
ப்ரோ. கெடாய் வளர்த்தணும்னா முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து தீவனத்தை எப்படி ஒரு தீவனம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்.
சரிங்க,
எப்படி ஒரு கெடாயை வந்து எந்த சூழ்நிலைக்கு, பருவ சூழ்நிலைக்கு எப்படியான தீவனங்கள் வைக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே கெடா வளர்த்துறது நல்லா வளர்த்தலாம். அப்படியே வச்சுக்கலாம்
ஈஸியா தான் இருக்கும் இல்லைங்களா? இப்ப இந்த விளையாட்டுக்காக உருவாக்கக்கூடிய இந்த முட்டு கிடாய்கள் அப்படின்னா தனி கவனம் எடுத்துக்கணும், நிறைய பயிற்சிகள் கொடுக்கணும். என்னென்ன விதமான பயிற்சிகள் கொடுக்குறீங்க?
ப்ரோ. இதுக்கு முட்டு கிடாயை பொறுத்த அளவுக்கு தனியான பயிற்சிகள்னு பார்த்தீங்கன்னா அந்த வீரியத்தை செக் பண்ற டைம்ல நீச்சல், நடை, அந்த தீவன முறைகளை வந்து நாங்கள் மாற்றி பண்றதுல தான் வந்து இந்த வீரியங்கள்.
சரிங்க. ஆ சரிங்க, மாத்தி பண்ணுவீங்க.
ஆமாம்
என்ன விதமான ஸ்பெஷல் ஃபீடு கொடுக்குறீங்க?
ப்ரோ. ஸ்பெஷல் ஃபீடுங்கிறது வந்து இந்த காலையில நேரம் வந்து உடைச்ச தானியங்கள் போடக்கூடிய 21 தானியங்கள் உடைச்சு கடாயில கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
சரிங்க. ஆ
சாயங்கால நேரம் பால் அடிப்போம், பால் கொடுப்போம் ப்ரோ.
பால் கொடுக்குறோம். சரி சரி சரிங்க. இந்த கொம்பு உருவி விடுறதுன்னு சொல்லுவாங்க முட்டுக்கிடாய்களுக்கு.
ஆமாம் ப்ரோ.
மெதுவா வந்து பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா கொம்புகள் உருவாங்க.
ஆமாம் ப்ரோ.
என்ன ஏஜ்ல உருவ ஆரம்பிப்பீங்க? எத்தனை முறை ஒரு ஆட்டுக்கு வந்து கொம்பு உருவணும்?
ப்ரோ 6 மாசத்துல உருகலாம் ப்ரோ.
சரிங்க.
ஆனால் 6 மாசத்துல உருகும் போது அந்த கொம்போட கிணத்தை பொறுத்து உருகிற ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓகேங்க. ஒரு கெடாய்க்கு வாழ்நாள்ல எத்தனை முறை கொம்புகள் உருவுவீங்க?
2 முறை உருகினாலே வந்து நல்லா ஒரு கனமான கொம்பு வரக்கு.
இனமான கொம்பு வரக்கு இதா இருக்கும். இப்போ பல்வேறு வகைகள் இருக்கும்போது எந்த இனம் வந்து முட்டுக்கிடாய்க்கு சிறந்ததா இருக்கும்?
நம்ம நாட்டினங்கள் தான் வந்து சிறந்த கிடாய்களா இருக்கும். முட்டு கிடாயை பொறுத்தளவுக்கு நாட்டினங்களா தான் இருக்கும்.
சிறந்த கிடாய்களா இருக்கும். சரிங்க பிரதர்.
நாட்டின கிடாய் நாட்டின கிடாயை கூட இது பண்ண முடியும்.
ஓகேங்க.
கோங்கு குரம்பைகள் வந்து கோங்கு குரம்பைகள்ல தான் இது பண்ண முடியும்.
சரிங்க. இதுக்கு இந்த நிறங்களை வச்சு இதுகளுக்கு பேர் சொல்லுவீங்க இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ப்ரோ, இதுல வந்து நாட்டுக்கிடாய் பொறுத்தளவுக்கு வெள்ளை, கருப்பு, அப்ளக்கு, செவலமரை, கருமரை, நெத்தி வெள்ளை கருப்பு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கு ப்ரோ.
சரிங்க. ஓகே. கருமரை. சரிங்க. நிறைய இருக்கு.
இருசல்னு ஒரு நிறம் இருக்கு ப்ரோ.
Okay okay okay.
அதே வந்து நாட்டுக்கடையில் இன்னொரு வெரைட்டி வந்து எட்டையாபுரம்னு சொல்லி சொல்லுவாங்க.
எட்டயபுரம் பொட்டுக்குட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
அது பொட்டுக்குட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து இந்த நாட்டுக்கடாய்களை விட வந்து ஒரு அளவுக்கு சைஸ்ல பெருசா இருக்கும்.
சரிங்க சரிங்க.
அது 2 நிறம் மட்டும்தான் ப்ரோ.
ஓகே.
செவலமரை, கருமரை 2 மட்டும் தான்
கருமரை ரெண்டு மட்டும் தான் வருங்க. பொதுவாக வந்து இந்த நாட்டுக்கிடாய்கள் எவ்வளவு உயரமா வளருங்க?
ப்ரோ. பொதுவாக நாட்டுக்கிடாய்கள் பார்த்துட்டீங்கன்னா ஒரு 60 இன்ச்சுலேருந்து 60 இன்ச்சுக்கு மேலே தான் ப்ரோ கிடாய் மேலே தான்.
60 இன்ச்சுக்கு மேலதான் வளரும் இல்லைங்களா? அது மிகப்பெரிய உயரம் இல்லைங்களா?
ஆமாம் ப்ரோ,
சரிங்க பிரதர், சரிங்க. இப்போ வந்து இந்த காலத்து இளைஞர்கள் வந்து இந்த நாட்டுக்கிடாய், சாரி 60 சென்டிமீட்டர், 60 inch இல்லைங்க, 60 சென்டிமீட்டர்.
60 இன்ச்சுனா 60 சென்டிமீட்டர் சொல்றேன். சென்டிமீட்டர் 60 இன்ச்சு 60
ஒரு நாட்டுக்கிடாயானது ஒரு 60 சென்டிமீட்டர் வரைக்கும் உயரம் வளரக்கூடியது.
அதுக்கு மேலதான் வளரும். நாட்டுக்கடாயை பொறுத்த 60 சென்டிமீட்டருக்கு மேலதான் வளரும்.
அதற்கு மேலதான் வளரும்.
ஆமாங்க,
இப்ப இந்த காலத்து இளைஞர்கள் நிறைய பேர் இந்த முட்டுக்கிடாய் வளர்த்தணும் அப்படின்னு ஆர்வமா வராங்க.
கண்டிப்பா.
அவங்களுக்கு என்ன விதமான அறிவுரையை நீங்க கொடுப்பீங்க?
இந்த காலத்து இளைஞர்களுக்கு வந்து இத நாட்டினங்கள் அழியாமல் இருக்கிறதுக்காக அவங்க வந்து எல்லாரும் வந்து இதுல ஈடுபடணுங்கிற ஒரு பெரிய ஒரு இதை நான் எல்லாத்துக்கும் வேண்டுகோளா வைக்கிறேன்.
சரிங்க.
இது இந்த நாட்டினங்கள் வந்து இளைஞர்கள் நினைச்சா மட்டும்தான் இனி வந்து இதை அழியாம காப்பாற்ற முடியும்.
காப்பாற்ற முடியும்.
யார் நினைச்சாலும் இதை காப்பாற்ற முடியாது. இப்போ என்னால முடிஞ்ச அளவுக்கு என் கூட இருக்கிற பசங்க எல்லாத்தையும் இதை கூட கொண்டு வந்து இதுலயே வச்சு இவங்க எதுக்கும் வேற எந்த இதுக்கும் போகாம கெடா கூடயே இருக்கிற மாதிரி நான் பண்ணி காலேஜ் முடிச்சு வந்தாங்கன்னா இவனு கூடயே தான் இருப்பாங்க.
கட்டாயமா கட்டாயமா. சரிங்க சரிங்க. ஓகே. பண்ணியிருக்கீங்க. சரிங்க.
நைட்டு தீவனம் வச்சு கடைசி பச்சை கட்டிட்டு போற வரைக்கும் இவனு கூடயே தான் இருப்பாங்க.
ஓகே. சரிங்க சரிங்க.
எல்லாம் வந்து பசங்க வந்து நான் வெளியே எங்கேயுமே விட மாட்டேன், கெடா கூட வச்சு பார்த்துட்டு இருக்கிற அளவுக்கு.
விட மாட்டீங்க. ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க பிரதர். உங்களோட கட்டுத்தரை மென்மேலும் வளர எங்க Pannaikkaran குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறீங்க.
நன்றி ப்ரோ, நன்றி.
ரொம்ப நன்றி brother.
You can see the writing on the pavement. Young kids, they're growing up in basements. Online, a whole new generation. I'ma make mine, so you better go take it. Always, they need a new replacement. Decentralized, can't contain it. We're changing lives, yeah, upgrading. Call it suicide of the older generation.
What keeps you up at night, yeah? Make All the demons quiet, yeah. We were built to thrive, yeah. I think that we've all had enough. What keeps you up at night, yeah? Make all the demons quiet, yeah. We were
Bro வணக்கம்.
அண்ணா வணக்கம்ங்கண்ணா.
உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம வந்து அருண் விஜய்ங்க பேருங்க.
சரிங்க.
நம்ம வந்து பூலவாடின்னு ஒரு ஊர், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாங்க.
எத்தனை கிடாய்களை கொண்டு வந்திருக்கீங்க?
நம்ம 2 கடை கொண்டு வந்திருக்கேங்கண்ணா. நம்ம தனி நம்ம டீம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கடை வந்திருக்குதுங்கண்ணா.
2 கிடாய் கொண்டு வந்திருக்கீங்க. 4-5 கிடாய் வந்திருக்கு.
ஆமாங்கண்ணா.
இப்போ இந்த நாட்டு கிடாயில இந்த முட்டு கிடாய் வளர்த்த வேண்டிய அந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது?
நமக்கு பக்கத்தில் திருவிழா மாதிரி நடக்குங்கண்ணா, கால்நடை கண்காட்சி.
சரிங்க சரிங்க.
அப்புறம் நம்ம ஊரில் திருவிழா மாதிரி சண்டை கடை தனியாக சண்டையை விடுவாங்க. அது மாதிரி இடத்துல போய் பார்த்து ஒரு பிரியம் வருதுங்கண்ணா.
வளர்த்துவாங்க, பிரியமா இருக்கு,
பிரியம் வந்து நம்மளே யூடியூப்பு வாட்ஸ்அப்னு தேடி அப்படின்னு தேடி நம்மளே நம்பர் கண்டுபிடிச்சி போய் வாங்கி வளர்த்துறது.
வாங்கி வளர்த்து.
ஆமாங்கண்ணா.
இப்போ முட்டு கிடாயில இது என்ன ரகங்க? ஏன்னா இப்போ கோங்கு, குறும்பை, நாட்டு கிடாய் அப்படி இருக்கு.
ஆமாங்க. இது நாட்டு கிடாய்ங்கண்ணா. நாட்டு கிடாய்ங்க.
இது நாட்டு கிடாய். என்ன வயசு ஆகுதுங்க?
ஆமாங்கண்ணா. நான் இதுக்கு 2 வயசு ஆகுங்கண்ணா.
2 வயசு ஆகுது.
ஆமாங்கண்ணா.
கொம்பு உருவியாச்சுங்களா? எத்தனை முறை உருவி இருக்கீங்க?
நான் 2 டைம் பிடுங்கி இருக்குதுங்கண்ணா.
2 டைம் கொம்பு உருவி இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க பிரதர். இப்போ இந்த நாட்டு கிடாய்களை வளர்த்தணும் அப்படின்னா அதுக்கு தனி கவனம் செலுத்தணும் அப்படிம்பாங்க. என்ன விதமான கவனங்கள் எல்லாம் செலுத்தணும்?
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அதுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள் கொடுக்கணும்?
நான் பயிற்சின்னா உங்களுக்கு நட போடுறதுங்கண்ணா. டெய்லி வாக்கிங் காலையில் வெறும் வயிற்றுல போடணுங்க.
சரிங்க. எவ்வளோ தூரம் நடக்க வைப்பீங்க?
நான் 3 கிலோமீட்ரு 5 கிலோமீட்ரு அது மாதிரி வெறும் வயிற்றுல நடக்க வைக்கணுங்க.
அந்த மாதிரி நடக்க வைப்பீங்க. வெறும் வயிற்றுல
அப்புறம் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நம்ம ஃப்ரீயாக இருக்கிறப்ப போய் நீச்சல் போடணுங்க.
நீச்சல் போடணும்.
கண்டிப்பாக நீச்சல் போட்டே ஆகணுங்க.
குறைந்தது எவ்வளோ நேரம் நீந்த வைக்கலாங்க?
நான் ஒரு 15 நிமிஷம் 15 நிமிஷம்னு ஒரு 4 3 டைமுங்கண்ணா, 3/4 மணி நேரங்க.
3 டைம் நிறுத்தி வைங்க. 3/4 மணி நேரம் நீந்த வைக்கலாம்.
ஆமாங்க. ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுங்க.
சரிங்க. ஸ்பெஷலாக என்ன ஃபீடு கொடுக்கலாங்க?
நான் ஸ்பெஷலானா உங்களுக்கு அடர் தீவனம், பருத்தி கொட்டை, உளுந்தங்குரணை அது மாதிரி இருக்குதுங்க ஐட்டம்கள்லாம் இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க. அது மாதிரி இருக்குது.
ஆமாங்க.
பிரதர், இப்போ கண்காட்சி கொண்டு வரது இதுதான் முதல் முறையாக? ஏற்கனவே வந்திருக்கா?
நான் இந்த இங்கே வர்றது ஃபஸ்ட் டைம் இதானுங்கண்ணா.
இதை ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இந்த கண்காட்சியில இந்த நாட்டு கிடாய்களுக்கான அந்த போட்டி வச்சிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
அதை எப்படி அழகு போட்டின்னு சொல்லாங்களா?
அளவு போட்டிங்கண்ணா.
அதோட லட்சணத்துக்கு வந்து பரிசு இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அதை என்ன வகையில வந்து வகைப்படுத்துறாங்க?
நான் கலருங்கண்ணா, அதில் இருக்கிற புள்ளி அந்த மறைமாங்கங்க அதுங்க, அப்புறம் ஹைட்டுங்க, கொம்போட அழகுங்க, அது மாதிரி தனித்தனி பிரித்து வச்சுருப்பாங்க.
கலர், நிறம். சரிங்க, ஓகேங்க, சரிங்க. கொம்போட அழகு, பல்லு சேர்ந்தது பல்லு சேராது, தனித்தனி கேட்டகரியில் வரும்.
நான் அது வந்து தனித்தனி கேட்டகரியில் வந்துங்கண்ணா. 2 பல்லு 4 பல்லு வந்துருங்க.
சரிங்க பிரதர். இப்போ உங்களோட கிடாய் வந்து கூப்பிட்டுருக்காங்க இல்லைங்களா?
நான் ஆமாங்கண்ணா, உள்ளே இருக்குதுங்க பல்லோடது குட்டிங்க.
சரிங்க. உங்களோட கிடாய் வந்து நம்ம கண்காட்சியில வெற்றி பெற எங்க பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றி பிரதர்.
வணக்கம் அண்ணா, உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம்ங்க. என் பேர் சங்கரனுங்க.
சரிங்க.
நான் பிஎன் புதூருங்க, அக்ரி யூனிவர்சிட்டிக்கு பக்கத்துலங்க.
அக்ரி யூனிவர்சிட்டிக்கு பக்கத்துல.
பக்கத்தில் பிஎன் புதூருங்க.
சரிங்கண்ணா. எத்தனை கிடாய்களை கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் 2 கடை கொண்டு வந்தோமுங்க.
2 கிடாய் கொண்டு வந்திருக்கீங்க.
2.
ஆனா இந்த கிடாய்களை எதுக்காக வளர்த்திட்டு இருக்கீங்க?
நாங்கள் சும்மா அப்படியே வீட்டில் ஒரு நபர் மாதிரிங்க.
சரிங்க.
ரொம்ப நாளாக வளர்த்திட்டு இருக்கிறோங்க.
ரொம்ப நாளாக வளர்த்திட்டு இருக்கீங்க.
வளர்த்திட்டு இருக்கேன். இந்த ஷோ நடக்கிறதுனால ஒரு 3 வருஷமாக கண்டினியூஸாக ஷோக்கு வர்றோம்.
நம்ம ஷோவுக்கு வர்றோம்.
ஷோ போன டைம் பரிசு வாங்கிட்டு.
பரிசு ஏதாவது வாங்கியிருக்கீங்களா நம்ம கிடாய்கள்? போன டைம் வாங்கியிருக்கு. ஆனால் இதுக்கு என்ன வயசு ஆகுதுங்க?
இதுக்கு 1.5 வயசுங்க.
இது என்ன நிறம் சொல்லுவாங்கண்ணா?
இதில் வந்து கருப்பு செவலை மறைம்பாங்க.
கருப்புல செவல மரம்.
செவலை மரம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் பொதுவாக வந்து இந்த நாட்டு கிடாய்கள் வளர்த்துறதுங்கிறது வந்து ஒரு கடுமையான விஷயம்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சாதாரணமாக ஆடுகளை வந்து மேய்ச்சலை விட்டு வளர்த்திடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
பட் கிடாய்கள் அப்படி வளர்த்த முடியாது இல்லைங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அதோட வளர்ப்பு முறை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வளர்ப்பு முறை பார்த்தீங்கன்னா நமக்கு தோட்டம் வேடப்பட்டியில் இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க.
அதனால கொஞ்சம் மேவுக்கு பிரச்சனை இல்லைங்க. அது போக வந்து இது வந்து நம்ம இந்த கடாய்க்கு மாதிரி இல்லைங்க.
மேவுக்கு பிரச்சனை இல்லை.
இது நாட்டு கடாய்ங்க.
சரிங்க.
மீதி இந்த பண்ணையில எல்லாம் கடாய் வச்சுருக்காங்க அந்த மாதிரி.
ஆமாம்.
இது வந்து வக்கிப்பில்லு தட்டு போட்டு தட்டு வெட்டி போட்டால் சாப்பிட்டுக்குங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
என்னங்க கொஞ்சம் இந்த கொம்பு கிம்பு வளர்றதுக்கு பச்சரிசி, இந்த கோதுமை அந்த மாதிரி ஐட்டம் வைக்கணும்.
ஓகேங்க. அதெல்லாம் வச்சா கொஞ்சம் உருத்தா வளரும் இல்லைங்களா?
உருத்த வளருங்க. அப்புறம் மதியம் சாயங்கால நேரம் இந்த துவரம் தூசி கொஞ்சம் உடம்பு விரியறதுக்கு இந்த துவரம் பருப்பு பொட்டு, உளுந்து பொட்டு அந்த மாதிரி வைக்கணும்.
சரிங்க சரிங்க. அந்த மாதிரி வைக்கிறீங்க. ஆனால் இப்போ இந்த நாட்டு கிடாய்கள் வளர்க்கறதுனால வந்து என்ன நன்மைங்க? ஏன்னா இதுலேருந்து ஏதாவது வருவாய் இருக்குங்களா?
இது வருவாய் எல்லாம் இல்லைங்க, குடும்பத்தில் ஒரு நம்பர் அவ்வளோதாங்க.
வருவாய் இல்லை. சரிங்க.
ஆசைக்கு நாங்கள் வச்சிருக்கிறோம்.
ஆசைக்காக தான் வளர்த்துறோம் இல்லைங்களா?
ஆசை
சரிங்களா. இப்போ இந்த முட்டுக்கிடாய்கள் எல்லாம் வளர்த்தணும் அப்படின்னா அதுக்கு தனி கவனம் எடுத்துக்கணும்பாங்க. அதுக்கு சில பயிற்சிகள் எல்லாம் கொடுப்பாங்க. என்ன விதமான பயிற்சிகள் நம்ம கொடுக்குறோங்கண்ணா?
நமக்கு வந்து பசங்க 2 பேர் இருக்கிறாங்க, மச்சன் எல்லாம் இருக்கிறாங்க.
சரிங்கண்ணா. சரி சரிங்க.
ஒரு கூட்டமாக இருக்கிறனால தான் இதை மெயின்டைன் பண்ண முடியும்.
மெயின்டைன் பண்ண முடியுது.
நம்ம ஒரு குரூப்பாக இருக்கிறோம்.
தனி ஒருவர்னால வளர்த்த முடியாது, கஷ்டங்க.
தனியாக ஒரு கஷ்டங்க கஷ்டங்க. அது போக வீட்டில் லேடிஸும் பார்த்துக்குவாங்க.
சரிங்க.
அது நாங்கள் தோட்டம் துறவுக்கு வேலை வெட்டி பசங்களை போயிடுவாங்க.
பார்த்துக்கிறாங்க. சரிங்க சரிங்க.
அவங்க மதியானம் தண்ணி வைக்கிறது, மேவு வைக்கிறது.
பார்த்துக்கிறேன்.
அதாவது வீட்டில் ஒரு நபர்னு வைங்களேன்.
என்ன பாருங்க, இப்போ நடைப்பயிற்சியெல்லாம் கூட்டிட்டு போறாங்கனால எப்படிங்க
போவோங்க. காலையில் நேரம் நாங்கள் வாக்கிங் போகிற மாதிரி கூட டைம் இருந்தால் கூட்டிகிட்டு போயிட்டு.
கூட்டிட்டு போகும்? ஸோ குடும்பத்துல ஒரு நபராகவே வளர்த்திட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம்மா, குடும்பத்தில் ஒரு நபர்.
சரிங்கண்ணா. ஏதாவது குட்டிகள் ஏதாவது நம்ம சேல்ஸ் பண்றாங்களா நம்ம கிட்ட? அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லைங்க, நான் அந்த மாதிரி இல்லைங்க.
அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க.
நான் வியாபாரி கிட்ட ரெகுலராக எடுப்போங்க.
சரிங்க.
எங்களுக்கு வந்து இந்த குடும்ப நண்பர் பொள்ளாச்சியில் பிரபண்ணன் இருக்காருங்க.
ஓகே ஓகேங்க.
பிரபண்ணன்னு ஜெயபிரகாஷ் அண்ணன்.
சரிங்க.
அவங்க மூலியமா அப்படியே ஒரு 6-7 வருஷமா கண்டினியூஸா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டினியூவா பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இப்போ தென் மாவட்டங்களில் மட்டுமே பிரசித்தியான இந்த முட்டுக்கிடாய்கள்ல வந்து இப்போ வந்து நம்ம கொங்கு பெல்ட்லயும் நிறைய பேர் வளர்த்த ஆரம்பிச்சுட்டாங்க.
சரி, ஆமாம்.
இது எப்படிங்க வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்கா? எப்படி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
வளர்ச்சி நோக்கின்னு நிறைய பேர் இப்போ வளர்த்த ஆரம்பிச்சுட்டாங்க.
வளர்த்த ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்போ எங்ககிட்டயே கேட்குறாங்க, எங்கெங்கண்ணா வாங்குனீங்க, என்ன என்ன பிரச்சனை இதுன்னு. உங்களுக்கு இந்த
சரிங்க.
ஆள் பற்றாக்குறை தான். இப்போ தனி நபரை வளர்த்துற மாதிரி இருந்ததுன்னா எல்லாம் வளர்த்திடலாம்.
சரிங்க, வளர்த்திடலாம்.
இதுகளுக்கு கண்டிப்பாக இந்த கொம்பு இருக்குது, யாராவது முட்டும் பிடிக்கும், அதோட இயல்பே அதுதான் இயல்பு.
ஆமா ஆமா ஆமா, இயல்பே அதுதான்.
அதனால கொஞ்சம் சுணக்கும், வேற ஒன்றும் அவ்வளோதான்.
கொஞ்சம் சுணக்கமா இருக்கு.
தனி நபருக்கு கைப்பழக்கத்துக்கு நல்லா இருந்தது அப்படின்னா நிறைய பேர் வளர்த்திடுவாங்க.
சரிங்கண்ணா. இது எப்படிங்கண்ணா குட்டியா நீங்க எடுத்துட்டு வந்து வளர்த்துனீங்களா? எத்தனை மாத குட்டியா எடுத்தீங்க?
ஆமாம் ஆமாம். நாங்கள் வந்து 5 மாதம் குட்டியாக எடுத்தோம்.
5 மாச குட்டியா. 5 மாச குட்டியா எடுக்கும்போது இதோட என்ன விலைங்கண்ணா இது?
இது அப்போ வந்துங்க ஒரு 12 ரூபாய்க்கு எடுத்ததுங்க.
12 ரூபாய்க்கு எடுத்தது 5 மாத குட்டியா இருக்கும்போது. சரி சரி சரிங்கண்ணா. இப்போ இதுக்கு என்ன வயசு சொன்னீங்க?
இதுக்கு 1.5 வருஷம் ஆகுது.
1.5 வருஷம் ஆகுது. பல்லு 6 பல்லுங்க.
இது 6 பல்லுங்க. இது இன்னும் பல்லு போடலைங்க.
பல்லு போடல. இப்போ ஒருத்தர் புதுசா வந்து இந்த மாதிரி ஒரு முட்டுக்கடை எடுத்து வளர்த்தணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா எப்படிங்கண்ணா, கெடாயா வாங்கிக்கலாமா இல்ல குட்டியா எடுத்து வளர்த்துறது சிறப்பா இருக்குமா? எது வந்து கரெக்டா இருக்குங்க?
அதான் நான் தான் சொன்னேனுங்க, அவங்களுடைய டைமிங் பொறுத்து.
டைமிங்கை பொறுத்து.
ஆள் பல வீட்டில் யாராவது நம்ம வெளியே வேலைக்கு போனாலும் ஆள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும்.
சரிங்க.
அந்த மாதிரி. அதே நீங்கள் இப்போ பண்ணைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா கொம்பெல்லாம் உருவி ஒரு மாதிரி ஸ்டேஜில் ஒரு 2 கொம்பு உருவினதுக்கப்புறம் ஒரு 2 புல்லு கடாயில் எடுத்தோம்னா அப்படியே நம்ம ஓட்டிக்கலாம்.
ஆமாங்க, ஓட்டிக்கலாம்.
அது ஈஸியாக இருக்கும்.
வளர்த்துறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
அப்படியே மேய வச்சு நம்ம போய்க்கலாம், சிறப்பாக போய்க்கலாம்.
இப்போ போய்க்கலாம் அப்படின்னா.
ரொம்ப பொடி குட்டி வாங்கினோம்னா ரொம்ப பார்க்கணுங்க, பாங்கா பார்க்கணும், அப்புறம் பார்க்கணும்.
சரிங்க சரிங்க.
இல்லைன்னா இது அந்த வயிற்றுல கழிச்சல் கிழிச்சல் வந்தால் செத்து போயிடும். இதுனா 3 மாதத்துக்கு ஒரு டைம் டிவார்மிங் பண்ணிடுவோம்.
ஆமாம் ஆமாம், டிவார்மிங் பண்ணிடுறீங்க.
பூச்சி மருந்து கீச்சி மருந்து எல்லாம் கொடுத்து ரெடி பண்ணிடுவோம்.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் வெட்டிக்கிறது இது சிங்க வெட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
அது சிங்க வெட்டு
எப்படிங்கண்ணா நீங்களே இது எல்லாம் பண்ணிடுறீங்களா?
பண்ணுவோங்க.
சரி சரிங்க சரிங்க, பண்ணிடலாம்.
ட்ரிம்மர் வச்சுருக்குறாங்க, பண்ணி.
ஆனால் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. முட்டுக்கடை வளர்ப்பு பற்றி ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
சரி,
உங்களோட கட்டுத்தரை மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா. இதே போன்று இந்த நாட்டு கிடாய்கள் வளர்க்கும் ஆர்வலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிடாய்களை வந்து இந்த கண்காட்சிக்கு கொண்டு வந்திருந்தாங்க. ஒவ்வொரு கிடாய்களும் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட நிறம், தனிச்சிறப்புகள், தனி உடலமைப்போட உண்மையாலுமே பார்க்கறதுக்கு அட்டகாசமாக இருந்துச்சு போங்க. இந்த மாதிரி நாட்டு கிடாய்கள் வளர்ப்பில் வந்து ஆர்வம் உள்ளவர்களால தான் இந்த கிடாய்கள் வளர்ப்பு அழியாமல் இன்னும் காப்பாற்றப்பட்டுட்டு வருது அப்படிங்கிறது கண்டிப்பாக மிகையல்ல, அதுதாங்க உண்மையும் கூட. நம்ம வீட்டில் இட வசதி இருந்ததுன்னா, நம்ம தோட்டத்தில் இட வசதி இருந்தால் நம்மளும் வந்து இந்த மாதிரி கிடாய்களை வளர்த்து இதை அழியாமல் அழிவிலிருந்து காப்பாற்றுவோம். சரிங்களா? முடிந்த அளவுக்கு நாட்டு கிடாய்களை வாங்கி வளர்த்துனீங்க அப்படின்னா அந்த கிடாய்களோட வீரியமும் அதோட தனிச்சிறப்பும் அழிந்து போகாமல் ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு பத்திரமா கொண்டு போய் சேர்க்கப்படும் அப்படிங்கிறதாங்க உண்மை. இடவசதி இருக்கிறவங்க, ஆர்வம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி நாட்டு கிடாய்களை வந்து வளர்த்துறதுக்கு முடிந்த அளவுக்கு முயற்சி செய்வோம். சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குட்டிகள் கூட விற்பனைக்கு வந்திருக்குங்க. அடுத்த முறை இந்த மாதிரி கண்காட்சிகளுக்கு வரும்போது இந்த மாதிரி பொட்டு குட்டிகளோ இல்லை நாட்டின கிடாய்கள் குட்டிகளோ வந்து விற்பனைக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் விலை குறைவாகவும் தரமான குட்டிகளாகவும் நீங்கள் இங்கே வாங்கிட்டு போகலாம்.
எவ்வளோ நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பாரம்பரியமான இந்த நாட்டு இன கிடாய்கள் வளர்ப்பை பத்தி பார்த்தீங்க. இங்க இந்த கிடாய்கள் வளர்ப்பாளர்கள் வந்து எவ்வளவு ஆர்வமோட இந்த கிடாய்களை வளர்த்திட்டு இருக்காங்க, அதை எப்படி தனி கவனம் எடுத்து கவனிக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்க. நீங்களும் கிடாய் வளர்ப்புல ஆர்வம் உள்ளவரா இருந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருக்கும். நம்மளும் ஒரு நாட்டு கிடாய்களை எடுத்து வளர்த்துவோங்க. நம்ம தமிழர்களோட பாரம்பரிய கலாச்சாரத்தை வந்து காப்பாத்துவோம். சரிங்களா? இது போன்ற சுவாரஸ்யமான பல தகவல்களுடன் அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.